வணக்கம் நண்பர்களே, திருவாரூர் மாவட்டம் நன்னில வட்டம் பூந்தோட்டம் கிராமத்தை சேர்ந்த உழவர் தியாகராஜன் பேசுகிறேன். நான் வந்து ஒரு இயற்கை விவசாயி. சுமார் ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் நிலப்பரப்பில் இயற்கை விவசாயம் செஞ்சிட்ருக்கேன். அதில் வந்து அதிகமாக வந்து நான் கருப்பு கவுனி அரிசி வந்து நிறையா பயிரிடுறேன். இந்த இன்றைக்கி வந்து கருப்பு கவுனி அரிசி எப்படி நம்ம வந்து வயல்லேருந்து நெல்லை விளைய வச்சு அதை அறுவடை பண்ணி தூற்றி அதை கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணி ஒரு மூணு மாதம் சென்று அதை எடுத்து அரைச்சி நம்ம எப்படி மக்களுக்கு கொடுக்க போகிறோங்கிறத பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். நான் இயற்கை முறையில் ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அந்த நெல்லை நான் வந்து ஒரு நெல்லை மு அறுவடை பண்ணி அதை கையில் அறுவடை பண்ணி கொண்டாந்து குடோனில் ஸ்டோர் பண்ணி பத்து பத்து மூட்டை எல்லா வெரைட்டிஸ்லையும் எடுத்து வச்சிடுறோம். அந்த நெல்லை வெ வெர நெல்லை எடுத்து வச்சுட்டு அதன் பிறகு மீதம் உள்ளதை நல்லா தூற்றி கொண்டாந்து சணல் சாக்கில் வந்து நாங்கள் வருஷத்துக்கு இரண்டு முறை குறுவை அண்ட் சம்பா இரண்டு முறை வந்து நெல்லை வந்து நல்லா காய வச்சு அதை வந்து சணல் சாக்கில் பதப்படுத்தி நாங்கள் ஸ்டோர் பண்ணிவிடுவோம். அப்படி ஸ்டோர் பண்ணும்போது அது ஒரு மூணு மாத காலம் வந்து அது ஸ்டோர் ஆகி நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து நான் அதில் அதுக்கப்புறம் நீங்கள் அரிசியை அரைச்சி நீங்கள் அரைக்கும்போது உங்களுக்கு அரிசி உடையாமலும் நல்லா அரிசி வந்து சாதம் குழையாமலும் இருக்கும். இப்போ வந்து அந்த நெல் மூணு மாதம் கழிச்சு குடோனில் உள்ள நெல் எடுத்து நீங்கள் வந்து ஒரு தொட்டியில் வந்து ஒரு டெய்லி நாங்கள் ஒரு அஞ்சு மூட்டை இயற்கை முறை அஞ்சு மூட்டை அவியல் பண்ணுறோம். அஞ்சு மூட்டை த தண்ணியில் போட்டு அதை ஒரு தண்ணியில் இரண்டு அல்லது மூன்று முறை நல்லா அலசி இந்த தண்ணியில் உள்ள ம அழுக்குகள் மண்ணெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி பிடிச்சி பன்னெண்டு மணி நேரம் ஊற வைக்கிறோம். எப்போ ஈவினிங் ஆறு மணிக்கு நெல்லை கொட்டுறோம். மறுநாள் காலைல ஆறு மணிக்கு வந்து வந்து எடுத்து இயற்கை முறையில் அடுத்து அவியல் பண்ண போகிறோம். அப்போ அந்த நெல்லை எடுத்து அதை கொண்டு போய் தொட்டியில் டெய்லி அஞ்சு மூட்டை அவிக்கிறோம். அந்த அவிக்கிற நெல்லுக்கு தொட்டியில் போட்டு த தண்ணியை நல்ல தண்ணியை விட்டு ஒரு ரெண்டு முறை வந்து அலசுவோம். ரெண்டு அல்லது மூணு முறை அலசி அதில் உள்ள மண் அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு அதை வந்து அவியலுக்கு அடுத்தது பண்ணுவோம். இந்த அவியல் வந்து எல்லோரும் வந்து ஸ்டீம்லலாம் பண்ணுறாங்க. நாங்கள் பழங்காலத்தில் வந்து எப்படி குண்டானில் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி அவியல் பண்ணுறேன். ஏன் குண்டானில் அவியல் பண்ணுறோம்னா உங்களுக்கு வந்து அதில் குண்டானில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது லிட்ரு தண்ணி வச்சு நாங்கள் அவிப்போம். ஒரு ஒரு குண்டானுக்கு வந்து ஒரு ஒன்றே கால் மூட்டை பிடிக்கும். அது ஒரு இருபத்தஞ்சி இருபது இருபத்தஞ்சி லிட்ரு தண்ணி வைக்கும்போது அந்த தண்ணியும் கொதித்து அந்த வேகும். அது வே வேகிற டைமிங் பீரியடு பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷம் ஆகும் ஒரு ஒரு இடம் ஒன்றே கால் மூட்டை அவிக்கிறதுக்கு. அந்த நாற்பது நிமிஷத்தில் அந்த மாதிரி அவிக்கும்போது அப்போ நெல்லும் சேர்த்து வேகும்போது அதில் உள்ள ஒரு பி டுவெல் சத்து கிடைக்கும். அந்த நீங்கள் ஸ்டீமில் போட்டிங்கன்னா அந்த சத்து உங்களுக்கு கிடைக்காது. ஸ்டீம் பாய்லரில் அவிக்கும்போது அந்த சத்து கிடைக்காது. ஸோ இப்போ பழங்காலத்தில் முன்னோர்கள் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மெத்தடில் தான் நம்ம பண்ணுறோம். அந்த இயற்கை முறையில் உள்ள மர விறகடுப்பில் தென்னை மட்டை, இந்த தேங்காய் குரும்பை, இந்த இதெல்லாம் போட்டு நீங்கள் இப்போ விறகுல போட்டு அவிச்சு அதன் பிறகு அதை கொண்டாந்து நாங்கள் களத்தில் போ போடுவோம். அந்த அவியல் பண்ணுறதை வந்து நாங்கள் வந்து களத்துக்கு அந்த குண்டா தூக்கிட்டு வந்து அந்த குண்டானை தூக்கிட்டு வந்து களத்தில் வந்து கொட்டுவோம். கொட்டி அதை என்ன பண்ணுவோம், ஒரு மூடி வச்சுருவோம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மூடி வைப்போம். அதன் பிறகு அந்த முட்டை வந்து உடச்சி அந்த நெல்லை வந்து உலர விடுவோம். இது வந்து நெல் காய்கிறது பார்த்திங்கன்னா மொதல் மூணு நாள் காயுங்க. காலையில் வந்து ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு அதை இது பண்ணுவோம் களத்தில். அப்புறம் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் தான் காய வைப்போம். கடுமையான வெயிலில் போட மாட்டோம். அதுக்கப்புறம் நாலு மணிக்கு என்ன பண்ணுவோம், பன்னெண்டு மணிக்கெலாம் முட்டை அடித்து சணல் சாக்கு போட்டு மூடிடுவோம். அப்புறம் நாலு மணிக்கு அதை ஓப்பன் பண்ணி சன்லைட்டில் நல்லா காய வைப்போம். ஸோ இது வந்து ஒரு நாள் நல்லா கா இதேமாரி ரெண்டாம் நாள் மூணாம் நாள் தான் அது வந்து மிஷினுக்கு அரு அரைக்கிறதுக்காக வரும். அரைக்கிறது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மிஷின் வந்து கைக்குத்தல் உரிக்கிற மிஷின் வச்சுருக்கேன். இது ஃபுல் கைக்குத்தல், அன்பாலிஷ்டு, அதாவது தோலை உமியை மட்டும் நீக்கும். மணிக்கு வந்து நூறு கிலோ வரைக்கும் உரிக்கக்கூடிய மிஷின் இது. அதில் வந்து உரித்து அந்த நெல்லை எடுத்துகிட்டு வந்து அடுத்து சலிக்கிற மிஷின் இருக்குது, டீசோனர். அதில் வந்து டீசோனரில் என்னென்ன பண்ணுதுன்னா, டீசோனரில் கொட்டினோடனே கல் குருணை இதெல்லாம் நீக்கப்பட்டு அரிசி வந்து உங்களுக்கு சுத்தமான அரிசி, கல்லெல்லாம் எடுத்துகிட்டு அந்த டீசோனரில் பிரித்து கொடுத்துருவோம். பிரித்து கொடுத்து அதன் பிறகு தான் அதை வந்து பேக்கிங்காக அடுத்து அனுப்புகிறோம். அந்த பேக்கிங் எப்படி பண்ணுறோம்னா, அதை வந்து ஒரு இடத்துல கொட்டி இப்போ ஆர்டர் கொடுக்குறாங்களா அஞ்சு கிலோ பத்து கிலோ இருபத்தஞ்சி கிலோ பேக்கிங்காக கொடுப்போம். அதை சுத்தம் பண்ண அரிசியை வந்து உடனே எடுத்துகிட்டு போய் அதை வந்து கன்சியூமர்லாம் இப்போ அஞ்சு கிலோ பத்து கிலோ எப்படி ஆர்டர் கேட்குறாங்களோ அது மாதிரி கொடுக்குறோம். அதை எப்படி நம்ம வெயிட் போட்டு அஞ்சு கிலோ பேக்கு, பத்து கிலோ பேக்கு, இருபத்தி இருபத்தாறு கிலோ பேக்கு இந்த மாதிரி கொடுக்குறோம். ஸோ வந்து தமிழ்நாடு பூரா பார்சல் அனுப்புகிறோம். இப்போ வந்து அஞ்சு கிலோ பத்து கிலோ பேக்கு, இருபத்தாறு கிலோ பேக்கு மூணு பேக்காக போடுறோம். மினிமம் அஞ்சு கிலோ வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து தமிழ்நாடு பூரா பார்சல் அனுப்புகிறோம். எஸ்டி கொரியரில், ஸ்பீட் பார்சலில் இது மாதிரி வந்து நாங்கள் அனுப்பிடுவோம். கன்சியூமர் வந்து லாட்டாக ஐம்பது கிலோ நூறு கிலோ வாங்கினாங்க, அவங்க போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். இதில் டோர் டெலிவரி பார்த்திங்கன்னா சென்னை மட்டும் டோர் டோர் டெலிவரி பண்ணுறோம். இப்போ சென்னையில் எப்படி நாங்கள் பார்சல் அனுப்புகிறோம்னா, சென்னையில் வந்து முதல்ல பார்சல் வந்து எங்களுக்கு குடோன் வந்து அம்பத்தூர் ஓட்டியில் இருக்குது. அம்பத்தூர் ஓட்டிக்கு வந்து வண்டி வந்து ஸ்டோர் பண்ணிவிடுவோம். அம்பத்தூர் ஓட்டிலேருந்து இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டர் வந்து சென்ட்ரல்லேருந்து நான் சென்னை வந்து நாலாக பிரிக்கிறோம். நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டுன்னு பிரிக்கிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது சென்ட்ரான பகுதி சென்ட்ரலில் நார்த்தில் நார்த்து சென்னையில் சென்ட்ரல்லேருந்து எண்ணூறு வரைக்கும் ஒரு எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நாங்கள் வந்து நாங்கள் சப்ளை பண்ணுறோம். அடுத்த நாள் வந்து ரெண்டு ஸ்டாப் வந்து சப்ளை பண்ணுறாங்க. அடுத்த நாள் வந்து சவுத்தில் வந்து பிராட்வேலேருந்து திருவான்மியூர் வரைக்கும் அது ஒரு எண்பது கிலோமீட்ரு பண்ணுறாங்க. அடுத்தது வந்து ஈஸ்ட்டு சென்னை, அடுத்தது மூணாவது வந்து ஈஸ்ட்டில் வந்து அம்பத்தூர்லேருந்து அம்பத்தூர் ஓட்டி ஆவடி இது வந்து திருவள்ளூர் வரைக்கும் பண்ணுறோம். அடுத்தது வந்து வெஸ்ட்டு சென்னை, வெஸ்ட்டு சென்னையில் வந்து அண்ணா நகரில் ஆரம்பித்து மாதவரம் மணலி வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து த உங்களுக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோர் டெலிவரி உண்டு. டோர் டெலிவரிக்கு நாங்கள் சார்ஜஸ் வாங்கிப்போம். இந்த இந்த பாரம்பரிய அரிசியை வந்து உற்பத்தி பண்ணுறதுல வந்து இப்போ வ நெல்லானது வயல்லேருந்து வந்து அதை வந்து மூணு மாதம் ஸ்டோர் பண்ணி அது அதுக்கப்புறம் மூணு மாதம் பிறகு எடுத்து அதை அவியல் பண்ணி அதுக்கப்புறம் காய வச்சு அரைச்சி பேக் பண்ணி சப்ளை ஸ்டாப் போட்டு சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு டைம் எடுக்குது. ஸோ வந்து க வாடிக்கையாளர் வந்து உடனே வந்து அரிசியை இன்றைக்கே பணம் போட்டு இன்றைக்கே அனுப்புனா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த அரிசியை தான் அனுப்ப முடியும். ஸோ வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான அரிசி வேணும்னா அவங்க வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாள் டைம் கொடுத்தாங்கன்னா ஸோ வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு மூணு மாதத்துக்கு பூச்சி வராமல் வச்சு பயன்படுத்துகிற மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான அரிசியை கொடுக்க முடியும் வாடிக்கையாளருக்கு. ஆனால் வாடிக்கையாளர்கள் வந்து அரிசி ஆர்டர் பண்ணும்போது ஒரு ஐந்து நாள் இடைவெளியில் அவங்க வந்து டைம் எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்களும் நல்லா ஃப்ரெஷ்ஷான உடனே அரைச்சி ஆர்டர் கொடுத்த பிறகு அவியல் போட்டு அரைச்சி அதை வந்து பேக் பண்ணி எங்கள் டோ டோர் டெலிவரி பண்ணும்போது இது வந்து வாடிக்கையாளருக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான நல்ல சு அரிசி கிடச்சிரும். இது அதனால் இதை நான் வந்து வாடிக்கையாளர்களை கேட்டுக்கிறேன், இன்றைக்கே பணம் போட்டு நாளைக்கே நீங்கள் அனுப்புங்கன்னா ரொம்ப சிரமமான சூழ்நிலையாகுது. ஸோ இதுக்கு பின்னால் இவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸ், நீண்ட ப்ராசஸ் இருக்குது. அதை நான் வந்து வாடிக்கையாளர் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ வந்து என்னிட்ட வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது கருப்பு கவுனி தான். ஏன்னா கருப்பு கவுனி தான் மக்கள் நிறையா சாப்பிட்றாங்க. அதனால் கருப்பு கவுனி நெல் தான் அதிகமாக கொடுக்குறேன். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, ஜீரக சம்பா, தூயமல்லி, கிச்சிலி சம்பா, தங்க சம்பா, இந்த மாதிரி ரகங்கள், பூங்கார், வாசனை ஜீரக சம்பா இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இந்த இந்த தொலைபேசி எண்ணை இந்த என்னுடைய நம்பரை வந்து நான் என்னுடைய டிஸ்பிளேயில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் தொடர்பு கொள்ளலாம். அதிகமாக நீங்கள் அஞ்சு கிலோ பத்து கிலோ வரும் வாட்ஸ்அப்லேயே தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு வந்து என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் அனுப்புகிறேன். உங்கள் விலாசம் முகவரி அனுப்புனீங்கன்னா டோர் டெலிவரி டோர் டெலிவரி அனுப்புகிறேன். இல்லை உங்களுக்கு கலெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கலெக்ட் பண்ணுற மாதிரி அனுப்பிச்சி விட்றாங்க. தமிழ்நாடு பார்சல் சர்வீஸ் மூலம் உங்களுக்கு அனுப்பி அனுப்பி கொடுக்குறேங்க.